ஆயிஷா உள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்திய அளவில் ஆசிரியர்கள் மத்தியில் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுகின்ற வழக்கின் தீர்ப்பு, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு எப்பொழுது? இந்த TET promotion appointment இந்த வழக்குக்கான ஆர்டர் வந்து ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. ஜூலை பதினாலாம் தேதி முதல் இந்த கன்னித்தீவு வழக்கின் தீர்ப்பை எதிர்பார்க்கலாம். காரணம், Court Re-open டே வந்து ஜூலை பதினாலு. அதனால் ஜூலை பதினாலுக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். அதனால் ஜூலை பதினாலாம் தேதி வரைக்கும் என்னைக்கு தீர்ப்பு வரும், எப்பொழுது தீர்ப்பு வரும்னு கேட்காம இருக்கிறது எல்லா ஆசிரியர்களுடைய மனநலனுக்கு நல்லது. கோர்ட்டு ரீஓப்பனே ஜூலை பதினாலு என்பது ஜூலை பதினாலுக்குள்ளே நமக்கு எந்த பதிலும் கிடைக்க போகிறதில்ல. அதனால் நிறைய கமெண்ட் போடுறது, ஒவ்வொரு டீச்சர்ஸும் வாட்ஸ்அப்பில் டவுட் கேட்குறது, மெசேஜ் அனுப்புறது, உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜூலை பதினாலு வரையும் விட்டுருங்க. அது பாட்டுக்கு இருக்கட்டும். இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை பொறுத்த வரையும் ஒரு சிறிய பார்வை. இந்த வழக்கின் சிக்கலை பொறுத்து மூன்று மாதம் முதல் ஆறு மாதம்க்கு மேல் இருக்கக்கூடாதுன்றது ஒரு பதிவு இருக்குது. உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அந்த வழக்கின் சிக்கலை பொறுத்து அந்த தீர்ப்பு வழங்குவதற்கு ஆறு மாதத்துக்கு மேலே ஆகிடக்கூடாதுன்றது சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இதுக்கு எந்த ஸ்பெசிஃபிக் பீரியட் இல்லைன்றாங்க. ஆணைகளை நிறைவேற்றுவதற்கு குறிப்பிட்ட கால அவகாசம் எதுவும் கிடையாது ஆர்டர் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் the reasonable period cannot be beyond the three to six month at any cases depending on the complexity of the case அப்படின்றாங்க. கீழே லைன் பார்த்துங்க, position of the delayed judgment in court. நீதிமன்றங்களில் தாமதான தீர்ப்பு ஏன் வருது அப்படின்னா, வழக்கின் சிக்கல் தன்மையை பொறுத்து அது மூன்றுலேருந்து ஆறு மாதம் வரை போகலாம் அப்படின்றாங்க. ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு ஒரு வரையறை வச்சுருக்காங்க. இன்னொன்று சொல்லும்போது முப்பது நாளுக்குள்ளே கொடுக்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து at the ones reason predictable within thirty days. First thirty டேஸ்க்குள்ளே தீர்ப்பு வரணும். சம் எக்ஸப்ஷனல் சிக்ஸ்டி டேஸ் சொல்கிறாங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் பன்னிரெண்டு. இந்த வழக்கு லாஸ்ட்டாக ஹியரிங் முடிச்சது நமக்கு ஆர்டர் ரிசர்வ் பண்ண டேட், ஹியரிங் கிடையாது, மூணு நாலு. ஏப்ரல் மாதம் மூணாந்தேதி முடிச்சதுனால மே மாதம் மூணு, அதுக்கப்புறம் ஜூன் மூணு, அறுபது நாள் ஆயிடுச்சு. ரெண்டு மாதம் கடந்துட்டோம். இன்றைக்கி ஒரு பத்து நாள் கணக்கு வச்சா எழுபது நாள். எழுபது நாள் கடந்தாச்சு. ரெண்டு மாதம் கடந்த பிறகும் இது தீர்ப்பு வரலன்றது காரணம் கோர்ட் லீவுன்றது தான். சம்மர் வெக்கேஷன் லீவுன்றதுனால தீர்ப்பை எழுதின்னு இருப்பாங்க, டைப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது தீர்ப்பு வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். இது நிறைய ஆசிரியர்கள் இதை சார்ந்த கேள்விகளும் தகவல்களும் கேட்டுட்டு இருக்கிறனால இந்த பதிவு கொடுக்குறேன். என்னை பொறுத்தவரையும் அந்த ஏப்ரல் மூன்றாம் தேதி வெளிவந்திருக்கிறது அந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா, இதான் argument concluded, judgment is reserve கொடுத்துட்டாங்க. அப்புறம் soft copy of the written notes of the argument complete and party submit the pen drive within seven days. அது லாஸ்ட்டில் முடிஞ்சு போச்சு. ஜூலை பதினாலு வரைக்கும் நமக்கு தீர்ப்பு வரப்போகிறது கிடையாது. ஜூலை பதினாலுக்கு பிறகு தீர்ப்பை எதிர்பார்க்கலாம். அது குறிப்பிட்ட டியூரேஷன் இல்லைன்றது சில தகவல் தேடும்போது கிடச்சிருக்கு. அப்போ இங்கே மூன்று மாதம் முதல் ஆறு மாதத்துக்கு மேலே ஆகக்கூடாதுன்னு ஒரு வரையறை வந்திருக்கு. இப்போ தான் ரெண்டு மாதம் முடிச்சிருக்கிறோம். ஜூலை மாதம் வந்துச்சுன்னா மூணு மாதம் ஆகிடும். அப்போ ஜூலை மாதம் மூன்று மாதம் லிமிட் வச்சிங்கன்னா August, September, October October end வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருந்து ஆகணும். நவம்பர் மாதத்திற்குள் தீர்ப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த டேட்டாவை பார்க்கும் பொழுது அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் நம்ம பொறுமை காத்தாக வேண்டும். ஏன்னா இந்த வழக்கின் சிக்கல் தன்மையை பொறுத்து இந்த டியூரேஷன் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறது. ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மை.